ஒரு அத்தாரிட்டி இந்து மதத்துக்கு வரணும்.
ஆ.
அவர்கிட்ட ஒருத்தன் போய் கேட்கறான், சுவாமி நான் அசைவம் சாப்பிடலாமான்னு கேட்கிறேன்.
ம். ஆ.
அவர் பாக்குறாரு, சாப்பிடு, நல்லா சாப்பிடுன்றாரு.
ஆ. ஆ.
அடுத்து ஒரு கேள்வி கேட்கிறான், அசைவம் சாப்பிட்டா பாவம் வரும்னு சொல்றாங்களே அப்படின்னு கேட்கிறான்.
ஆ.
நீ அசைவம் சாப்பிடறதுனால என்ன பாவம் வந்தாலும் நான் ஏத்துக்கிறேன், நீ சாப்பிடுன்ற.
விவேகானந்தர் சொல்றாரு.
விவேகானந்தர், இது ராமகிருஷ்ணன் மடம் போட்ட புக்ல வந்திருக்கு. நம்ம கோவில்கள் தான் நம்ம ஆன்மீகத்தை மட்டும் இல்ல பொருளாதாரத்தையும் காப்பாற்றி வச்சு.
ஆ.
தமிழ்நாட்டுல லார்ஜஸ்ட் எம்ப்ளாயர் யாருன்னு நினைக்கிறீங்க? அதிகம் பேருக்கு வேலை கொடுத்தது யாரு? தமிழ்நாடு அரசாங்கமா, மத்திய அரசாங்கமா, கார்பரேட்டா, ஸ்மால் ஸ்கேல் செட் எம்எஸ்எம்இயா?
ம். ம்.
இந்து கோயில்கள் தான்.
இந்த கோயில்கள்
40,000 கோயில் இருக்கு. ஒவ்வொரு கோயிலும் உருவாக்கி வச்சிருக்கிற அந்த பொருளாதாரத்துல பிரம்மாண்டமானது.
ஆ. ஆ.
பழனி மட்டுமே 1000 குரோருக்கு மேல ஒரு வருஷத்துக்கு.
1000 crore.
பழனிக்கு ஒரு நாள் எவ்வளவு பக்தர்கள் வரான்னு பாருங்க.
ம்.
ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் குறைஞ்சபட்சம் ஒரு 300ல இருந்து 500 ரூபாய் செலவழிப்பான் பழனிக்கு வந்தா.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
நான் சொல்றது ரொம்ப மினிமமா சொல்றேன்.
குறைஞ்சது அவ்வளவு வந்துரும் சார் இன்னைக்கு.
அதாவது ஹோட்டல்ல தங்காம குடும்பத்தோட வந்து கோயிலுக்கு போயிட்டு, அது படியேறி கோயிலுக்கு போய் விஞ்சில போகாம படியேறி போய் சாமி பார்த்துட்டு வர்றவன் செலவழிக்கிறத ஒரு 300 ரூபாயில இருந்து 500 ரூபாய்க்குள்ள இருக்கும்.
ஒரு சாப்பாடு மேல ஏதாச்சும் வாங்குறது. ஆமா. ஆ. ஆ. ஆமா. ஆமா.
இப்ப நம்மள மாதிரி ஆளுங்க போனா ஒரு 2000 3000 செலவழிப்போம்.
ஆமா.
ஒரு நாள் ஹோட்டல்ல தங்குறதா இருந்தா நமக்கு 10,000 ஆயிரும் பழனியில.
ஆமா. ஓகே.
இந்த செலவெல்லாம் கனெக்ட் பண்ணினா ஒரு வருஷத்துக்கு வர பக்தர்கள் எவ்வளவு அவன் செலவு பண்றது வருமானம் தானே.
ஆ. ஆமா ஆமா.
அங்கே அவ்வளவு ஹோட்டல் இருக்கு,
ஓகே.
அவ்வளவு தூரம் கடைகள் இருக்கு, கோயில் கடைகள் இருக்கு, பஸ் வருது.
ஆ. ஓகே.
நீ கோயம்புத்தூர்ல இருந்து பழனிக்கு ஒரு பஸ் வருது, எப்பயுமே ஃபுல்லா வருது. அது நீங்க கோயில்னாலதானே அது வருது, கோயில்னாலதானே அவ்வளவு கூட்டம், இத்தனை பஸ் வருதுல்ல.
ஓகே. ஆமா, கோயில்ல தான் வருது. ஆமா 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 ஆமா.
அப்ப டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனுக்கு எவ்வளவு லாபம்?
ஓ, அப்படி வரீங்களா?
அதையும் நீங்க பழனி வருமானத்தை சேர்க்கணும்,
ஓகே ஓகே ஓகே.
புரியுதுங்களா? அப்படிலாம் எடுத்து கனெக்ட் பண்ணுங்க.
தேடி வர்றதும் அரசாங்கத்துக்கு தான் போய் சேருது அப்படிங்கிறீங்க. ஒரு பஸ்ல வர்றது கூட, தேடி வர்றது கூட.
ஆமா ஆமா, அதுவும் அப்படி வரலாம்.
ஓகே.
நீங்க சேர்த்தீங்கன்னா, நீங்க பழனி டவுனுக்குள்ள நகராட்சிக்குள்ள என்ட்ரி ஆனா எந்த வெஹிக்கிள் என்ட்ரி ஆனாலும் முனிசிபாலிட்டி டாக்ஸ் போடுறாங்க, டோல் வாங்குறாங்க.
ஆமா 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 ஆமா.
ஒவ்வொரு வண்டிக்கு 50 100 வாங்குறாங்களா?
ம்.
அந்த பணம் முனிசிபாலிட்டி எவ்வளவு பணம் வரும்னு நினைக்கிறேன்.
ஆ. எவ்வளவு வரும்?
கோடானு கோடி. அது பாருங்க, குப்பையா வச்சிருப்பான். ஒரு டெம்பிள் சிட்டிய குப்பையா வச்சு கேவலமா வச்சிருப்பான்.
ஆ.
அங்கிட்டு சாக்கடை ஓடும், பண்ணி விளையாடும். என்ன சார் சண்முகா நதியெல்லாம் எவ்வளவு பொல்யூட் பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு காலத்துல அதை பத்தி எவ்வளவு புலவர்கள் பாடியிருக்காங்க.
ஆ.
புனிதமான திருப்பரங்குன்றம் போங்க, சரவண பொய்கை, அதை பத்தி எல்லாம் எவ்வளவு லிட்ரேச்சர் இருக்கு.
ஆ.
அது புனிதம்னு சொல்றோம்.
அதாவது அறநிலைத்துறைக்கு வர காசை வச்சு கூட அதை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணலாமே, அது கூட பண்ண மாட்றாங்க.
ஆனா திருவண்ணாமலையில கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த உள்ள உள்ள கோயில் குளத்தை போனோம்னா நம்ம பச்சை தண்ணின்னு சொல்லுவோம்ல, இப்ப இது வந்து பச்சை தண்ணி.
ஆ. ஆமா ஆமா.
உண்மையில அங்க பச்சை தண்ணி பார்க்கலாம், தண்ணி பச்சையா இருக்கும்.
ஓகே, பச்சை பச்சையா இருக்கும்.
பச்சையா பாசி படர்ந்து. ஏன்னா ஒரு HRNC திருவண்ணாமலைக்கு லட்சக்கணக்கில் வர்றான். ஆந்திராவில இருந்து மாத்திரம் எத்தனை லட்சம் வர்றான்.
Okay okay.
அந்த கோயில் அந்த குளத்தை சுத்தப்படுத்த முடியாது. குறைஞ்சபட்சம் அந்த பச்சையா இருக்கிற பாசி எடுக்க முடியாது. இவ்வளவு கேவலமா மெயின்டைன் பண்ணுவான் கோயில். இவங்க வந்து ஆன்மீக ஆட்சின்னு சொன்னா சேகர் பாபு நல்ல காமெடியனாவும் ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன். நீங்க சொல்றதை கேட்கிறப்ப நல்ல காமெடி பண்றாரு.
ஓகே. இல்ல, அதான் சொல்லிட்டு இருந்தாரு, 200க்கு 200 அடிச்சிருவோம், ஏன்னா நாங்க ஆன்மீக ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அதனாலதான் அது ஆச்சரியமா இருந்தது, அதான் உங்கள்கிட்ட வச்சேன்.
அதனால நான் எங்கேயும் அசைவம் சாப்பிடுறவங்கள முட்டாள்னு சொல்ல, இந்துக்கள் அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்ல, நல்லா சாப்பிடுங்கன்னு சொல்ல.
ஓகே ஓகே
இந்து தர்மத்துல இருக்கிற மரபுகளை மதிக்கணும்னு சொல்ல.
ஓகே.
நீங்க சிம்பிளா சொல்றேன், இந்து தர்மத்துல நான் vegetarian is accepted, vegetarian is respected.
ah
இது வந்து ஏத்துக்காம இல்ல.
ஆ
ஒரு வீட்டுல சாதாரணமா நீங்க எந்த வீட்டுக்கு போங்க, அந்த வீட்டுல ஒரு சகோதரி இருப்பாங்க, அக்கா என்னக்கா நீங்க அசைவம் சாப்பிடுற வீடு இருக்கு, அசைவம் சாப்பிடுவீங்களா?
ஆ ஓகே.
அடுத்த வாரம் சொல்லுவாங்க, சாப்பிடுவோம் தம்பி, ஆனா வெள்ளி செவ்வாய் நாங்க சாப்பிட மாட்டோம், புரட்டாசி மாசம் நாங்க சாப்பிட மாட்டோம்.
ஆ ஓகே
சரி, அவங்க சாப்பிடுவேன்னு ஒத்துக்கிட்டு தாங்கள் சாப்பிடாதே சேர்த்து சொல்லுவாங்க பல வீடுகளை, குறிப்பா விமன் சைக்காலஜி.
ஓகே. ம். ஆ ம் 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 ம்.
அப்படி சொல்றப்போ அவங்க பெருமைப்படுவாங்க.
ஓகே.
நாங்க நல்லா பிரியாணி மட்டன் சிக்கன் வெளுத்து கட்டுவோம்னு சொல்றதை விட நாங்க விரத நாட்கள்ல சாப்பிட மாட்டோம், வெள்ளிக்கிழமை சாப்பிட மாட்டோம்ன்றதை பெருமையா சொல்லுவாங்க.
ஆ
அவங்களுக்குள்ள அதை சிலாகிப்பாங்க. ஜென்ஸுக்கு அந்த சைக்காலஜி இருக்காது, லேடிஸ்க்கு இருக்கும்.
ஓகே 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 ஓகே. ம்
அப்ப அவங்களுக்கு எதுல சந்தோஷப்படுறாங்க?
ம்.
சாப்பிடறதையும் மகிழ்ச்சி இருக்கு, அதை விட்டுட்டோம் அன்னைக்கு சாப்பிடலன்றதையும் தேர் ஹாப்பி.
ஆமா ஆமா
அப்போ இந்து மதம் எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணதில்ல. நான் ஒண்ணு சாப்பிடாது சொல்லுவேன் சார், மனுஷ உடம்பே ஜீனே நான்வெஜ் ஃபுட்டுனால வந்ததுதான்.
ஆமாமா.
விவசாயம் வந்து 5000 வருஷம் தான் அது.
ம்
நம்ம சொல்ற நெல் கரும்பு வாழை எல்லாம் வந்து 5000 வருஷம் தான் அது.
ம் ம் ம்.
மனுஷன் என்ன 1,00,000 வருஷமா இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
அப்ப என்ன சாப்பிட்டான்?
அப்ப இருந்து அதானே சாப்பிட்டு வந்திருப்பாங்க.
பச்சை மாமிசம் சாப்பிட்டுட்டு தான் ஒரு காலத்துல.
ஆ
அப்புறம் தான் சுட்டு சாப்பிட்டான். அது பார்க்கலாம் சாப்பிடும். ஆனா என்ன, அப்ப அசைவம் சாப்பிட்டுட்டு இருக்கிற வரைக்கும் அவனுக்கு ஃபுட் இன்செக்யூரிட்டி வந்துட்டே இருக்கும்.
ஆ
ஏன்னா இன்னைக்கு காலையில எந்திரிச்ச உடனே அவனுக்கு ஃபுட் தாட் வந்துடும்.
ஓகே.
இன்னைக்கு என்ன பண்ணுவான், முயல் இருக்கா, மான் இருக்கா, ஆடு இருக்கா, கோழி இருக்கான்னே பார்த்துட்டே இருப்பான் நாள் பூரா.
ஆ ஆ. ஆமா ஆமா.
விவசாயம் வந்ததுக்கு அப்புறம் அவனுக்கு வந்து ஃபுட் சேஃப்டி கிடைச்சு.
ம்
ஒரு ஒரு வயல்ல அறுவடை பண்ணி ஒரு 50 மூடை நெல்லை வீட்டுல வச்சுட்டான்னா ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு சாப்பாட்டுக்கு பிரச்சனை இல்லை.
ம். ஓகே.
அப்ப நிம்மதியா கோயில் கட்டுவான், குளம் வெட்டுவான், ஊர்ல திருவிழா கொண்டாடுவான், கலைகளை வளர்ப்பான், இசை, நடனம், இலக்கியம், இதெல்லாம் எப்ப வளரும்னா அக்ரிகல்ச்சர் வரும்போது அதுக்கு டைம் இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
நம்ம அந்த ஹண்டிங் சொசைட்டியா மட்டுமே இருக்கிறப்போ அதுக்கெல்லாம் நேரம் இருக்காது.
ஆ ஆ.
பட் ஹியூமன் ஜீன் இருக்குல்ல, இது வந்து அசைவமும் ஏற்றுக்கொள்வது.
ஓகே.
கடவுளை அப்படிதான் சார் படைச்சிருக்காரு. ஒரு முன்னால இந்த சிக்கன் பீஸை தூக்கி போடுங்க, ஒரு குரங்கு சாப்பிடுமா?
அசைவம் சாப்பிடுற உடம்பு. ஆஹா, சாப்பிடாது,
பிறந்த குட்டி குரங்கு கூட சாப்பிடாது. ஏன்னா ஒரு நாய்க்கு முன்னால போடுங்க, ஒரு புலிக்கு முன்னால போடுங்க, ஒரு பூனைக்கு முன்னால போடுங்க, சாப்பிடும்ல.
சாப்பிடும். ம் ம்.
அப்ப நம்ம வந்து சைவம் தான் சாப்பிடணும்னு நம்மளை கண்டிஷன் பண்ணியிருந்தா இறைவன் ஒரு மாடு மாதிரி, பசு மாதிரி, குதிரை மாதிரி, குரங்கு மாதிரி நம்மளையும் அசைவத்தை பார்த்தாலே வெறுக்க வச்சிடலாம் பிறந்த காலத்துல இருந்து.
ஆ ஆ ஆ.
நம்ம ரெண்டையும் ஏத்துக்கிறோம் அப்படின்னா ரெண்டுக்கும் தகவமைப்பு அப்படி இருக்குன்னு அர்த்தம்.
ஓகே.
ரொம்ப ரேரா சில பிராணிகள் தான் ரெண்டும் சேர்ந்து சாப்பிடணும், சைவமா அசைவமா.
ஆ
அப்படி ஒரு பிராணியா மனுஷன் தான். இதுல எங்க ரிலிஜன் வந்தது, எங்க எத்திக்ஸ் வந்தது? சார், கிறிஸ்டியன்ஸ்ல கூட ஆஷ் வெட்னஸ்டேல இருந்து குட் ஃப்ரைடே வரைக்கும் 48 நாளா தவக்காலம்பாங்க.
ஆ ஆ. நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க, தெரியும் எனக்கு.
நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க கிறிஸ்டியன்ஸ்ல.
ஆ ஆ.
எப்படி?
40 days சாப்பிட மாட்டாங்க.
48 days, 48 days.
ஆ ஆ ஆ.
அதுக்கு பேரே தவக்காலம். Ash Wednesday to Holy Friday, Good Friday.
ஆமா ஆமா.
அதுக்கப்புறம் ஈஸ்டர் வரும்.
ஆ
அந்த ஈஸ்டர் வரைக்குமே சாப்பிட மாட்டாங்க.
ஆமா.
நிறைய கிறிஸ்டியன் ஃபேமிலிஸ்ல அந்த மாதிரி உண்டு.
ம்.
அது மாதிரி சீக்கியர்கள்ல அசைவம் சாப்பிடணுன்றது ரூல்.
ஆ. ஆமா
ஏன்னா சீக்கிய மதமே ஒரு மிலிட்டரி ரிலிஜன். அது அவன் கத்தி வச்சுக்கணும், இதுதான் தலப்பா கட்டிக்கணும், கங்கணம் கட்டிக்கணும், இப்படிலாம் இருக்கு.
ஆமா ஆமா.
அப்ப அசைவம் சாப்பிடுவான். ஆனா ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் அந்த அமிர்தசரஸ்ல உள்ள அந்த பொற்கோயில் இருக்குல்ல, அங்க போய் வழிபட்டு ஏதோ தீர்த்தம் ஆடுவான், ஏதோ ஒரு பிராக்டிஸ்.
ம். ஆ ஆ.
அதுக்கப்புறம் ஒரு 50 வயசு 60 வயசுன்னு வச்சுக்கோங்க, அதுல இருந்து பல சீக்கிய பெரியவர்கள் என்ன செய்வாங்கன்னா அசைவம் சாப்பிட விட்டுருவாங்க.
விட்டுருவாங்க. எல்லாத்துலயும் இருக்கு.
ஜெயின்ஸ் மட்டும்தான் எப்பயுமே நான் வெஜிடேரியன் தான், நான்வெஜ் பேச்சுக்கே இருக்காது.
ஆ ஆ.
இப்ப நீங்க குஜராத் போங்க, ராஜஸ்தான் போங்க, மத்திய பிரதேஷ் போங்க, ஜெயின்ஸ் இன்ஃபுளுயன்ஸ் நிறைய இருக்கும் இந்துஸ்ல.
ம் ம் ம்.
நீங்க குஜராத் எல்லாம் போனீங்கன்னா ஒரு மட்டன் ஒரு அரை கிலோ வாங்கணும்னா நீங்க எப்படி ஒரு 3-4 கிலோமீட்டர் போனாதான் கிடைக்கும்.
ஆ.
ஏதாவது ஒரு இடத்துக்கு தள்ளி போகணும்.
அப்படியா?
பெரும்பாலும் வெஜிடேரியனிசம் வந்து நார்த்ல அதிகம்.
Okay okay ஓகே
பட் அங்கேயும் நான்வெஜ் இருக்கு.
ஓகே. சார், ஃபைனலா மதிக்கணுங்கிறீங்க. உன் மதத்தை நான் மதிக்கிறேன், என் மதத்தோட உணர்வுகளை நீ மதி அப்படிங்கிறீங்க.
மதிங்க சார், உங்க மதத்துக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா?
ஆ.
தமிழ்நாட்டுல இது வரைக்கும் இந்த பக்ரீத் ஊர்வலம் போகக்கூடாதுன்னு எங்கேயாவது அப்செக்ஷன் வந்திருக்காங்க?
அங்கே கவர்மெண்ட் சப்போர்ட்டா இருக்கு. ம். இல்ல.
விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தான அப்செக்ஷன் வருது.
ம்
இந்து கோயில் முன்னால முஸ்லீம்கள் போகக்கூடாதுன்னு வருதா?
ம்
இங்கதானே மேலதாளத்தோட போகக்கூடாதுன்னு அப்செக்ஷன் வருது.
ம் ம் ம்.
ஒண்ணு ஒண்ணுக்குமே இது ஏன் அப்ஜெக்ட் பண்ணணும்னு கேக்குறேன். வரவேற்பு வச்சு
ஓகே
விநாயகர் மசூதி முன்னால வந்தாருன்னா வாசல்ல நின்னு பன்னீர் தெளிக்க முடிஞ்சு போச்சு.
ஓகே. ம்.
அப்படி பண்ணக்கூடாதுன்னு இஸ்லாம்ல இல்லையே.
ஏன்னா நார்த்ல விநாயகர்.
நீங்க வழிபட வேண்டாம் விநாயகர், ஏன்னா நீங்க வழிபடக்கூடாதுன்னு இருக்கு உங்க மதத்துலன்னு சொன்னா வரவேற்கலாம்.
ஆ. ம்.
அட்லீஸ்ட் இந்த விநாயகர் இழுத்து அந்த அந்த விநாயகரை தூக்கிட்டு போறவன், வண்டியில வச்சு தள்ளிட்டு போறவனுக்குலாம் அங்க நின்று ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் கொடுக்கலாம், ஒரு ஸ்வீட் கொடுக்கலாம், வாங்கடா சந்தோஷமா கொண்டாடணும்.
ஏன் இன்னைக்கு நிறைய இஸ்லாமியர்கள் வந்து நிறைய கோயில்களுக்கு ஆ.
இந்து முஸ்லீம் பாய் பாய் தானே சொல்றோம்.
கண்டிப்பா.
அது மாதிரி பக்ரீத் ஊர்வலம் வருது, ரம்ஜான் பண்றீங்க, இந்துக்கள் அந்த மாதிரி ரெசிப்ரோகேட் பண்ணலாம்.
ம் ம்.
நீ அப்ஜெக்ட் ஏன் பண்ணணும்?
ஏதோ சில அமைப்புகள் சொல்றதை கேட்டு ஏன் பண்ணணும்?
ஓகே.
அவங்க எல்லாம் அடிப்படை இன்னைக்கு வருவான், பிரச்சனை உருவாக்கி போயிட்டே இருப்பான்.
ஓகே.
நாம தானே இந்து முஸ்லீமா சேர்ந்து வாழ்றோன்றீங்க, அப்ப நீங்க ரெசிப்ரோகேட் பண்ணுங்கன்னு சொல்றேன்.
கண்டிப்பா. ஓகே.
அது இந்துவும் போய் சாப்பிடுறாருன்னு கேட்டாரு, அதனால நான் சொன்னேன், கோபத்துல சொன்னேன்.
ஓகே. ஆனா நீங்க இப்ப ஃபுல் கட்டு கட்டுறீங்க, பாத்துட்டோம்.
நான் சார், நான் எப்ப நான்வெஜ் சாப்பிடுவேன் சார்?
ஓகே.
என்ன போய் அவர் அசைவம் சாப்பிட, ஐயோ ஓகே, இதெல்லாம் நான் யூடியூப்ல பாப்பாங்களான்னு தெரியாது, இந்த வீடியோ எல்லாம் பாப்பாங்களான்னு தெரியாது.
Okay sir. Okay okay.
என்ன
அடுத்த ஆர்டர் போடுவோம் சார்.
இதன் மூலமா அட்லீஸ்ட் அந்த கிரிட்டிக்ஸாவது இந்து தர்மத்தை புரிஞ்சுக்கணுன்றதுக்காக சொல்றேன்.
Okay okay.
இது ஏதோ இந்து மதத்துலன்னா அசைவம் கூடாதுன்னா எங்கேயுமே சொல்லவே இல்லை.
ம். கிரிட்டிக்ஸ் புரிஞ்சுக்கோங்க.
அதான் சொல்றேன், யூனிவர்சலைசேஷன் ஆஃப் வேல்யூஸ் கிடையவே கிடையாது.
Okay okay.
நீங்க வர்ண தர்மம்னு சொல்றவங்கள வர்ணாசிரமம்னு, இப்ப அது இல்ல, இப்ப அது தேவையும் இல்லை.
ஆ. ம். ஆ.
அதை சொல்றதுனாலே இப்ப அது வேணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேர் ட்விஸ்ட் பண்ணிடும், அதனால சொல்றேன். இப்ப அது இல்ல, இப்ப தேவையும் இல்லை.
ஓகே ஓகே okay. ஆ.
ஆனா அது இருந்த காலங்கள்ல பிராமின்ஸுக்கும் வைஷ்யாவுக்கும் தான் நான்வெஜ் வந்து ஃபர்பிடன்.
ஆ. ம்.
பிராமின் அசைவம் சாப்பிடக்கூடாது, வைஷ்யாக்கு அசைவம் சாப்பிடக்கூடாது.
ஆ. ஓ.
ட்ரெடிஷ்னலா இருக்கு வைஷ்யர்கள்.
வைசியர்கள். ஆ.
இப்ப நீங்க பாத்தீங்கன்னா நாடு முழுக்க அந்த வைஷ்யா கம்யூனிட்டி இருக்காங்களே, ஜெயின்ஸ் பனியா எல்லாம் இருக்காங்களே, பனியா அவங்களாம் நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க.
ஆ, மணியா. ஓகே.
ஏன்னா அவங்க வைஷ்யா ட்ரெடிஷன்.
ஓகே.
மகாத்மா காந்தி பனியா, அவங்க வீட்டுல எப்பயுமே அசைவம் கிடையாது.
ஓகே. ஓகே. <laughs>
இப்ப நார்த்ல போனீங்கன்னா மோடிஜி, அமித்ஷா எல்லாருமே சைவம் தான்.
சைவம் தான்.
தோனி சைவம் தான்.
ஆ.
சத்திரியர்களும் சூத்திரர்களும் அசைவம் சாப்பிடலாம்.
ஓகே.
வர்ண தர்மத்துல அப்படித்தான் இருக்கு. ஏன் சத்திரியன் சாப்பிடணும்? சத்திரியன் ரத்தம் பார்க்கணும். அம்மா ரத்தம் அப்போ கண்ணே தட்டிருச்சு அந்த ஆட்டை வெட்டுறதை பார்த்தேன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா யுத்தம் பண்ணணும்ல, நாளைக்கு மனுஷனையே எதிரியை வெட்ட வேண்டியிருக்கும்.
ஆ. ம்.
அதை ஆடு வெட்டுறதை பார்த்து பயந்துட்டு இருந்தான்னா எப்படி? அதனால அவன் சாப்பிடணும்.
ஓகே.
இப்பயும் போங்க, பெங்கால் போனீங்கன்னா எல்லாரும் மீன் சாப்பிடுவாங்க, இன்க்ளூடிங் பிராமின்ஸ்.
ஆ. ம். பெங்கால்லையா?
நிறைய மட்டோட சுவாமிஜிஸே மீன் சாப்பிட்டு நான் பாத்திருக்கேன்.
ஓகே.
இலையில பெருசா மீன் வறுவல் இருக்கும், சாப்பிடுவாங்க, அலௌடு
Okay okay okay. Okay okay. <laughs> ஓகே.
பெங்கால்ல. இப்போ நம்ம பலசரக்கடை சிட்டை போடுறோம்ல, ஒரு கல்யாணத்துக்கு பலசரக்கு எழுதுறோம்.
ஆமா. ஆ.
உங்க வீட்டுல கல்யாணத்துல பாத்துருப்பீங்க, மேல முதல்ல எடுத்த உடனே மஞ்சள்னு எழுதுவாங்க, புனிதமா எழுதுவாங்க.
ஆமா. ஆ.
பெங்கால்ல மீன் எழுதுவாங்க.
<laughs> ஓகே.
எல்லாரும் மீன் சாப்பிடுவாங்க. விவேகானந்தருக்கு இங்க பாருங்க, விவேகானந்தரை விட ஒரு அத்தாரிட்டி இந்து மதத்துக்கு வரணும்.
ஆ. ஆ.
அவர்கிட்ட ஒருத்தன் போய் கேட்கறான், சுவாமி நான் அசைவம் சாப்பிடலாமான்னு கேட்கிறேன்.
ம். ஆ.
அவர் பாக்குறாரு, சாப்பிடு, நல்லா சாப்பிடுன்றாரு.
ஆ. ஆ.
அடுத்து ஒரு கேள்வி கேட்கிறான், அசைவம் சாப்பிட்டா பாவம் வரும்னு சொல்றாங்களே அப்படின்னு கேட்கிறான்.
ஆ.
நீ அசைவம் சாப்பிடுறதுனால என்ன பாவம் வந்தாலும் நான் ஏத்துக்கிறேன், நீ சாப்பிடுன்ற.
ஆ. விவேகானந்தர் சொன்னாரு.
விவேகானந்தர், இது ராமகிருஷ்ணன் மடம் போட்ட புக்ல வந்திருக்கு, நானா கற்பனை பண்ணி சொல்றேன், புக்ல வாசிச்சது சொல்றேன், மட்டு பப்ளிஷ் பண்ணது.
ஆ. ஓகே. ஓகே. <laughs>
ஆனா அதே ராமகிருஷ்ண மடம் தமிழ்நாட்டுல முழுக்க முழுக்க வெஜிடேரியன் தான். பெங்கால்ல கூட அங்கங்க ஃபிஷ் அலோவ் பண்றாங்களான்னு தெரியல எனக்கு, பண்ண வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
ஏன்னா அந்த மக்களே இங்க வந்தா வெஜ், அதையும் ஏத்துக்கிறோம் சார்.
ஓகே.
ஒரு மண்ணு, அந்த மரபுகள், அங்க இருக்கிற மக்கள், அவங்க வாழ்ந்து வந்த வாழ்க்கை, இதெல்லாம் ஏத்துக்கிட்டு தான் சார் இந்து மதம் இயங்குது.
ம் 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 ம்
இங்க வந்து ஒரு அப்சல்யூட் எத்திக்ஸ், இதுதான் அப்சல்யூட் ரூல்ஸ், இதை ஃபாலோ பண்ணு, இல்லைன்னா நீ அந்த மதத்துல உனக்கு இடம் இல்லை அப்படின்னு சொல்ற சிஸ்டம் இந்து மதத்துல கிடையாது.
ம். ஆனா நடைமுறைகளை மாத்தாதீங்க.
நடைமுறையை மாற்றக்கூடாது. கோவில்கள்ல அதை அனுமதிக்க முடியாது.
ஓகே.
திருப்பரங்குன்றத்துல தர்காவுல போய் ஒரு இந்து மலையில போய் மேல போய் உனக்கு உள்ள இடம் 33 சென்ட் தான், கோர்ட்டு தீர்ப்பு இருக்கு.
ஓகே. ஆமா ஆமா ஆமா.
கோர்ட்டு தீர்ப்புன்றது நான் இன்னைக்கு இருக்கிற கான்டாக்ட் சொல்றேன். கோர்ட்டு தீர்ப்பே சொல்லியிருக்காட்டி கூட இந்து மலை தான், குமரன் மலை தான்.
ஓகே ஓகே
அங்கே போய் அதை செய்ய வேண்டாம்னு சொல்றேன்.
Okay sir.
அதை நீங்க தவிர்க்கணும்னு சொல்றேன். நிறைய இஸ்லாமிய ஸ்காலர்ஸ் நம்ம ஆர்குமெண்ட் ஏத்துக்கிறாங்க, அது வெளியில வர்றது இல்ல.
ம். Okay okay okay
Navas கனி பிரியாணி சாப்பிடுறதா வெளில வருது.
ஓகே
அவர் தான் ட்ரிகர் பண்ணிட்டு போனார்.
okay.
You are elected MP, நீங்க அப்படி செஞ்சிடக்கூடாது,
ஆமா ஆமா. அது கொஞ்சம் வேணும்னே பண்ற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு.
வேற என்ன பண்ற மாதிரி.
ஓகே ஓகே.
அப்ப we are என்ன பண்றது, we are pushed for this agitation.